Welcome to SB Tamil online channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டு வரி, சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம் ஆன்லைனில் நீங்களே செலுத்துறது எப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கான அபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா rural development and Panchayat Raj Tamil Nadu. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஆன்லைனில் உங்களுக்கான வரியை செலுத்துவது எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பிபி டேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுமே vptax.tnrd.tngov.inன்ற வர மொதல் வெப்சைட்டை செலக்ட் பண்ணுங்கள். வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதுமே இன்டர்பேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். மேலேயே ரைட் சைடு கார்னரில் உங்களுக்கான லாங்குவேஜை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணதுமே தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜை செலக்ட் பண்ணதுமே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. உங்களது வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், நீங்கள் கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்றதை தெரிஞ்சுக்க உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்கின்ற ஃபஸ்ட்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுமே உங்களுக்கான வரி வகை, சொத்து வரியா, தொழில் வரியா, வர்த்தக உரிமமா அல்லது குடிநீர் கட்டணமான்றதை எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக டிஸ்ட்ரிக்ன்றது கீழே தேர்ந்தெடுக்குன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுமே அரியலூர், ஈரோடு, கடலூர், கரூர், சேலம், கோவை, மதுரை போன்ற அனைத்து மாவட்டங்களும் ஷோ ஆகும். அதில் நீங்கள் எந்த மாவட்டமோ அதை சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக உங்கள் மண்டலம் பிளாக் கீழே தேர்ந்தெடுக்குன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நான் மதுரையை செலக்ட் பண்ணியிருக்கனால செல்லம்பட்டி, கள்ளிக்குடி, கொட்டாம்பட்டி, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மேலுன்ற ஆப்ஷன். இது மாதிரி உங்கள் மாவட்டத்துக்கு என்ன பிளாக்கோ அதை சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்க.
அடுத்ததாக வில்லேஜ் பஞ்சாயத்து கீழே தேர்ந்தெடுக்குன்றதை கிளிக் பண்ண.
கிளிக் பண்ணதுமே நான் மதுரையில் உள்ள பிளாக்கை செலக்ட் பண்ணியிருக்கனால
இரணியம், உசிலம்பட்டி, கருவனூர், காவனூர், குலமங்கலம், கொடிமங்கலம், கோயில் பாப்பாக்குடி.
இது மாதிரி உங்கள் மாவட்டத்துக்குரிய பிளாக்கில் உள்ள கிராமம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்க. அடுத்ததாக வரி விதிப்பு எண் அல்லது உங்கள் தொலைபேசி எண் அல்லது கதவு எண், இதில் எது உங்களுக்கு தெரியுமோ அதை என்ட்ரு பண்ணிங்க. கீழே உள்ள கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க.
கீழே சர்ச்சுன்றதை கிளிக் பண்ணி
சர்ச்சுன்றதை கிளிக் பண்ணதுமே உங்கள் கட்ட வேண்டிய தொகை எவ்வளவோ அது ஷோவாகும், பார்த்து தெரிஞ்சு. இல்லை எனக்கு கட்ட வேண்டிய தொகை எவ்வளோன்றது தெரியும், விரைவாக வரி செலுத்தணுன்றதுனா கீழே டைரெக்டாக விரைவாக வரி செலுத்துன்ற ரெண்டாவது ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
கட்டணம் செலுத்திட்டேன்னா உங்களுக்கான ரசீது மட்டும் வேணும்னா கீழே ப்ளூ கலரில் தெரியுற வியூ பேமெண்ட் ஹிஸ்ட்ரி டவுன்லோட் ரிசிப்ட்ன்றதை கிளிக், இமெயில் ஐடி அல்லது உங்களது மொபைல் நம்பரை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே உள்ள கேப்சா கூடயும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கெட் ஸ்டேட்டஸ்ன்றதை கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான ரிசிப்ட்டு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். கட்டணம் செலுத்த வேண்டும் என்றால் க்ரீன் கலரில் தெரிகிற பே டேக்ஸுன்ற ஃபஸ்ட்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான கட்டணம் செலுத்த வேண்டிய பேஜ் ஓப்பன் ஆகிரும். பெயர் ஆங்கிலத்தில்ன்றத இங்கிலீஷில் உங்கள் பேரை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் மொபைல் நம்பரையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது மின்னஞ்சல் முகவரி, உங்கள் மெயில் ஐடியையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் மாவட்டம் எதுவோ அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் பிளாக் என்னவோ அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் ஊராட்சி பேர் எதுவோ அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வரி வகை, சொத்து வரியா தொழில் வரியான்றதை பார்த்து எதையும் பார்த்து சரியாக செலக்ட். அடுத்ததாக உங்கள் வரி விதிப்பு எண்ணை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கீழே உள்ள கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி சர்ச்சுன்றதை கிளிக் பண்ணி உங்களுக்கான வரி கட்டணங்களை ஆன்லைனில் செலுத்தலாம். ஆன்லைனில் கட்டணத்தை செலுத்திட்டீங்க. செலுத்திய வரி விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா மூணாவதாக இருக்க ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலுத்திய விவரங்களை தெரிந்து கொள்ள வரி வகை, சொத்து வரியா, தொழில் வரியா, குடிநீர் கட்டணம்ன்றது எதுன்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் மாவட்டம் எதுவோ அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் ஒன்றியம் ஏதோ அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் ஊராட்சி எதுவோ அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட வரி விதிப்பு எண் அல்லது ரசீது எண் கீழே உள்ள கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கீழே தெரிகிற ஷோன்ற க்ரீன் கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரசீது எண் தெரியும் என்றால் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரசீது எண் என்ற பேஜு கீழே இருக்கும். அதில் ரசீது எண் என்ட்ரு பண்ணி கீழே உள்ள கேப்சாவையும் சரியாக என்ட்ரு பண்ணி ஷோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட மொபைலோ அல்லது சிஸ்டமோ டெஸ்க்டாப் மோடில் வச்சுருந்தீங்கன்னா இந்த பேஜை வந்து சைடில் காமிக்கும். இந்த மாதிரி ரசீது எண்ணை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி கீழே உள்ள கேப்சாவையும் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி ஷோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரி செலுத்திய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி.